பாமுக பொருட்சொல் இதோ வருகின்றது.
வணக்கம்.
நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் எடுத்துக்கொள்கின்றேன். பிறகு மறந்தாலும் சண்டைக்கு வந்துடுவார். இப்படி போட்டால் தான் வருவார் அவர். மற்ற செய்தியும் இருக்குது. பிள்ளைகள்ட்ட பக்கம் எல்லாம் இணைத்து விட்டு தான் கவிதை நேரத்துக்குள்ளே சொல்லணும்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனில் இருந்து. பொறிச்சொல் கோணல் கோணல் 898வது கோணல். கோணல் புளியம்பழம் என்று சொல்லுவார்கள். அதாவது சரிஞ்சு சரிந்து இருக்கும், நெளிஞ்சு சுருண்டபடியில் இருக்கும் கோணல் புளியங்காய். புளியங்காய் அப்படி இருப்பது கோணல் மாணலாக இருப்பது, நேராக இருக்க மாட்டது. அதனை கோணல். கீறும்போது நேராக இல்லாமல் வந்துவிட்டால் அதனை கோணல் என்று இருப்பார். ஏன் சரிந்திருக்கிறாய், கோணல் மாணலாக இருக்காமல் நேராக இரு என்று சொல்லுவார். அதாவது மாறுபட்டு இருக்கும், வளைவாக இருக்கும், கோணலாக இருக்கும். கோணலாக இருப்பதை கோணல் என்று சொல்வார்கள். கீறும்போது வெட்டும் போதெல்லாம் கோணலாக வந்துவிடுறது. அப்போது திரும்ப திரும்ப அதனை சரியாக செய்வார்கள். வளைந்து நெளியாமல் இருக்க வேண்டும். மன உளைச்சலில் இருப்பதை கோணல் என்று கூறுகிறார்கள். அதாவது அகராதிப்பதம் சொல்லுகிறது கோணல். கோணல் அன்னைக்கு சட்டையை இழுத்து விடு என்று சொல்லுவார்கள். மன உளைச்சலில் இருந்தால் யாரும் என்ன சொல்லுவதை அவர்கள் சரியாக கேட்க மாட்டார்கள். நன்றி, வணக்கம். நன்றி.
வணக்கம். வணக்கம்.
இனிய
வணக்கம் வாணி.
தாருங்களா?
வாணி.
தமிழ் அவர்கள் தாருங்கள்.
ஆம். கோணல் கோணல் காய் சண்டு புளியங்காயை பற்றிய ஒரு நாடகம் உண்டு நடத்தினோம். அது கோணல் புளியங்காய். மற்றது நடக்கும்போது கால் அங்காலிஞ்சால் தடக்கப்பட்டால் கோணலாக நடக்காம நேர நடம் கொண்டு பிள்ளைகள் சொல்லுவார்கள். மற்றது கோணலாக கீறியதை சில வேளை அழகாக கீறாமல் கோணல் மாணலாக கீறியதாக கோணல் என்ற பொருட்சொல்லுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோணல் மாணல் பாருங்க, ரைம் பண்ணுறது மாணலை சேர்த்துட்டோம்.
வணக்கம்.
ம், சரி பாருங்க.
நன்றி.
வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம்.
வணக்கம்.
பாமுக பொருட்சொல் இன்று கோணல் கோணல். என்னுடைய கோணல் 1084 ஆகிறது. இது மாறுபாடு, கூன், வளைவு, கோணல் அந்த சொற்களை கொண்டு வருகிறது. கோணல் ஆடத் தெரியாத ஆட்டக்காரி மேடை கோணல் என்றாளாம்.
சில தென்னை மரங்கள் நேராக வளையாமல் கோணலாக சரிந்து வளர்ந்திருக்கும். புளிய மரத்திலும் ஒரு வகையான மரம் கோணல் புளிய மரம் என்று சொல்லுவோம். சில சாலைகள் கோணல் மாணலாக வளைந்து வளைந்து இருக்கும். சிறு பிள்ளைகள் வீட்டு சுவர்களில் கோணல் மாணலாக ஏதேதோ கிறுக்கி இருப்பார்கள். சில பிள்ளைகள் கோபத்தில் முகத்தை தூக்கி வைத்திருக்கும் போது கோணல் மூஞ்சி என்று கேலி செய்திருக்கின்றோம். நமது செயல்கள் குணங்கள் மாறுபாடில்லாததாக இருக்க வேண்டும். ஒரே மாதிரி எப்போதுமே இருக்க வேண்டும். அதுதான் இந்த சீராக ஓர் ஒழுக்கமாக இல்லாமல் தாறுமாறாக இருப்பதை கோணல் மாணல் என்று சொல்லுகின்றோம். ராமாயணத்தில் கூட கூனி என்று சொல்வது, கூனி என்ற அந்த பெண்மணியால் தான் பாரதம் இந்த ராமாயண யுத்தங்களே நடந்தது என்று ராமாயணத்தில் யுத்தம் தானோ அந்த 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 யுத்தம் நடந்தது. இந்த ராமாயணத்தில் தானே கூனி வந்தது, கைகேயி. அந்த அந்த இது அந்த சம்பவம் ராமாயணத்தில் அந்த சம்பவம் நடந்தது.
ராமாயணம் தான். ராமன் லக்குமணன் சீதை கதை.
கூனி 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 கை சந்திரத்தால கைகைக்கு வஞ்சனை மொழிகள் கூறி அவர் போய் அந்த வரம் கேட்டு வரத்தை பயன்படுத்தி இந்த பாரத யுத்தம் நடந்தது என்று சொல்லி கூறப்படுகிறது. வாணி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்க.
இன்றைய பாமுக புரட்சல் வியாழக்கிழமைக்குரியது. எனது ஆக்கம் 4040. கோணல் கோணல் வயதானவர்களுக்கு முதுகு கூனடைந்து கோணலாக இருக்கும். கோணல் பிள்ளைகள் வளர வளர அவருடைய பருவகால மாறுபாடுகள் உடல்களிலும் காணப்படும். மாறுபாடுகள் ஒரு பதம் இருக்கின்றது. கோணல் தாயகத்தில் வாகனங்கள் நெரிசல்களால் தாறுமாறமாக ஓடி ஓடி வீதி விபத்தில் ஏற்படுகின்றது. வாகனங்கள் எல்லாம் தாறுமாறமாக ஓடும். கோணலுக்கு அது ஒரு பதம் இருக்கின்றது.
கோணல் மாணலாம். ம்.
கோணல் வாணலாக. கோணல் வயதானவர்கள் பிள்ளைகளின் உதவி கிடைக்காமல் மன உளைச்சல் காரணமாக ஆசிரியருடைய சரி பெற்றோர்களோட சரி அந்த பிள்ளைகள் அவர்களுக்கு உதவி கிடைக்காமல் மன உளைச்சலுடையவர்களாக இருக்கிறார். மன உளைச்சல் ஒரு பதம் இருக்கின்றது. கோணல் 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 புளியங்காய் நாங்கள் படிக்கிற பள்ளிக்கூடத்தில் நிறைய அதுதான் அந்த பாடசாலைக்கு ரெல்லியாக இருக்கும். பிங்க் கலரில் நல்லா தண்டு போயிருக்கும் வாணி. வந்து நாங்கள் விழுந்தால் அதை பிடிச்சி சாப்பிட்டு அது ஞாபகம் வந்தது. கோணல் புளியங்காய். கோணல் அதிகமாக தெருக்களில் வீதியில் கோணல் வாணல் காணலாக எங்கே சரி காட்சி அளிக்கின்றது. இவ்வளவுதான் நான் வச்சிருந்த கோணல்.
கோணல். ம். நீங்கள் இப்போ கொருக்கா புளி என்ன சொல்லுவீங்க?
இது கொறுக்காயன்னு சொல்லுவோம்,
கொற்காப்புளி அது வேறு வாணி. அது கொற்காப்புளி தான். அது கருப்பு வேறு வாணி.
கொறுக்காயன்னு சொல்லுவோம். அது கொறுக்காயர் தான்.
அது வேறு.
இல்லை இல்லை, என்ன பேர் சொல்லுவீங்க?
கொறுக்கா தான் சொல்றேன், கொறுக்கா புளி என்று.
கொற்காப்புளி தான் அது கொறுக்கா புளி அது ஓ.
கொறுக்கா புளின்னு சொல்லுவீங்க என்ன? ஓகே. இல்லை இல்லை, இதை கோணல் புளியன்னு சொல்லிட்டு சொல்கிறதா தான் கேட்குறேன்.
ஓ, அது கோணப்புளி வேற, கொறுக்கா புளி வேற.
கொறுக்கா புளி வேறு. சரி.
அதுவும் நான் நினைக்கிறேன், அதுவும் அந்த அது மாதிரி தான் வருமானு நினைக்கிறேன்.
இல்லை, அதுலேயும் இப்போ
சண்டை.
அது இனிப்பு தான்.
பல கலர்கள் அதில் வரும் தானே.
இனிப்பு
இப்போ பழப்புளியிலேயே இப்போ அன்றைக்கு ஒரு வீட்டுக்கு போகிற பொழுது சொன்னேன், இந்த கறி கொஞ்சம் கருப்பாக இருக்கு வாணியக்கா, காரணம் இதண்டு என்னென்னு கேட்டால் அந்த பழப்புளியாம் ஊரில் இருந்து அனுப்பினவங்களாம். அது வந்து என்னென்னா அந்த மரத்தில் பழுத்து தண்டவாளில் விழுறது நல்லா
கருப்பா
ம்.
பழுது தானே அது விழும்.
ஓ.
ம்.
விழுறது வந்து ஒரு கலரில் இருக்குமா, கருப்பாக.
ஆ.
ஏன்னா அது அப்படி அது காஞ்சி போய் வரும். மற்றது நாங்களாக பழுதுட்டு எடுக்கிறது தான் அந்த மற்ற இதாக இருக்கும், ஒரு மாதிரி கலரில் இருக்கும். அப்போ
அது வந்து இந்த விவேக்க போட்டு
அது வித்தியாசம் இருக்குவான். ஏனெண்டா வச்சுட்டு நெடுகாலமா அந்த உப்பை போட்டு அவைகள் பிணைஞ்சு வைப்பார்கள். அது உடனே கருப்பா போய்க்கொண்டே இருக்கும். அது மற்றபடி ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிறது இல்லை.
இல்லை இல்லை, கருப்பாக இருக்கிறதாம் வந்து அந்த தண்டவாளில் விழுறது.
ரெண்டு
அப்படியே பழுத்து தானாக விழுறதாம் அது அந்த கருப்பு கலர் வருமாம்.
அது பழைய காலம்.
இப்போ பழுத்து இருக்குன்னு சொல்லி நாங்கள் இப்படி எடுக்கிறது வந்து அது ஒரு ஒரு வித்தியாசமான கலரில் இருக்கும். அது ஒரு ப்ரௌன் மாதிரி உண்டு.
ஒரு ப்ரௌன் கலர்ல இருக்கிறது.
அது உப்பு போடுறது பழகாமல் இருக்குது. ஊர்லெல்லாம் உப்பு போட்டு தான் வச்சுருப்பார்கள். உண்மையில நல்லா இருக்கும் அது.
பானைக்குள்ள, மண் பானைக்குள்ளதான் புளிய பழத்தை அடைச்சு அடைச்சு அதை போட்டை உதச்சு போட்டு அந்த இதுல எடுத்து அப்படியே அடைச்சு அடைச்சு அப்படியே வச்சிடுவாரு வாணி.
ம் ம்.
வச்சுதான் அதை எடுத்து பாவிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும். நான் வீட்டிலேயே சிலாக்கிட்ட புளிய மரங்கள் இருக்குது.
களிப்புளி இருக்கு தனியா களி அப்படி பிணைஞ்சு விட அதை இருக்கு.
இல்லை, சொல்ல முடிக்கட்டுமே. நேவிஸ் பிலிப்ஸ் சார் சொல்ல முடிக்கட்டும்.
ஆமா, ஆமா. அங்க பழைய இந்த புளிய மரங்கள் இருக்குது. அப்ப அவர்கள் அந்த பழங்களை எடுத்து அந்த பானைக்குள்ள சின்ன பானைகளுக்குள்ள போட்டுதான் அப்படியே அந்த தோடை உடைச்சிட்டு அப்படியே முழுசு முழுசா போட்டு அப்படியே அடைச்சு அதை பதப்படுத்தி வச்சிருவாங்க. அது கொஞ்ச காலம் அப்படியே வச்சதுக்கு அப்புறம் பார்த்தா அது கசிஞ்சு நல்லா அப்படியே இந்த புளித்தன்மையா அப்படியே இருக்கும். அதை எடுத்து வீட்டு பாவனைகளுக்கு தான் அதை எடுப்பாங்க, விற்க மாட்டார்கள். வீடுல இருக்கிறார்கள். இந்த நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஏற்றுமதி செய்கிறார்கள், அப்படி செய்யலாம். இப்ப
இல்லை, அதே விலை அவன் இப்போ அரை கிலோ இவ்வளோ அன்றைக்கு சொல்லி இருந்தானே காணும்.
புளி சரியான விலை அங்க.
ஓ, சரியான விலையாம் அதுவும்.
புளியும் இஞ்சியும் சரியான விலை. நாங்கள் போன நேரம் இஞ்சி இஞ்சி ஜிஞ்சர்
எது? ஓ ஓ,
இஞ்சி அது அங்க தட்டுப்பாடு தானே இருக்குது.
ரெண்டும் சரியான விலை வேணும்.
இஞ்சி கேட்டா ஆனா ஏன் வாணி அங்க மணற்பகுதி ஒரு இஞ்சி துண்டை வச்சா முளைக்கும் தானே, அங்குள்ளவனுக்கு அது ஏன் தெரியாம இருக்குது?
நல்லா வைப்பாங்க எல்லாம்.
ஆஹ்
எல்லாம் நல்லா வச்சு தான் அங்கே நடக்குது விளையாட்டு. ஏன் மணப்பா ஒரு உருளைக்கிழங்கு போட்டிங்கண்டாலே அந்த வாசலில் தண்டவாட்டில் வரும் அது.
எனக்கு
எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன்.
மணல்
இதெல்லாம் என்ன சொல்கிறீங்க நீங்கள்? நானே ஒரு ஒரு கொஞ்சம் இடம் இருந்தது.
மணல்
சரி என்னத்தை போடுறதுன்ட்டு போட்டு போட்டேன். 5 உருளைக்கிழங்கு வடிவாக வருகுது எனக்கு. அது
நான் வாணி இப்ப 2 வருஷத்துக்கு
நிறைய ஒண்டை போட்டிங்கன்னா இவ்வளோ எடுக்கலாம்னு தெரியுமா?
நானும் இப்ப போட்டுக்கிட்டு இருந்து இந்த முறை நான் போடவே இல்லை. பார்த்தா உருளைக்கிழங்கு இந்த கண்டு முளைச்சு முளைச்சு அந்த பாக்ஸ் முழுக்க
வருமா அந்த கோது தோல் போட்டால் வருமாமன்றார்கள். அதில் எனக்கு தெரியலை அப்படி வருமான்ட்டு.
வேர்ல இருந்து
அதுலேயும் காலை வணக்கம். அதுலேயும் வெறும் மற்ற போன வருஷம் புடுங்காம இருக்கிற கிழங்குகள் நிலத்துக்கு இருந்தது, அது தென்னையில முளைச்சு வரும்.
அதுதான் அந்த சின்ன சின்ன வேர்கள்ல இருந்து
ஓ! சின்ன கிழங்குகள் நீங்க தவறுதலா கிடந்ததுண்டா எடுக்காமல் அது
அது
இல்லை இல்லை, அதுவும் தானா ஒருவர் சொன்னால் தான் போடுறது இல்லை வாணியண்டி.
தண்ணியிலேயே முளைக்கும்.
ஆனால் நாங்கள் இந்த தோல் போடுவோம் தானே முளையோட வெட்டி போட்டு, அது தனக்கு வாரதுன்னு சொல்வார்.
அது
எனக்கு அப்படி வந்ததா இல்லை,
ஓ! ஓ! அது வெறும்
இருக்கும்.
எனக்கு வர இல்லை ஒரு நாளும்.
இப்ப போன வருஷத்துக்கு
நான் அந்த பூக்கொண்டு சாடிகளுக்கு அடியில போடுறேன் நான் அந்த இதுகள. அது சில பூக்கண்டுகளுக்கெல்லாம் முளைச்சு போய் நிக்குது.
ஆ
எனக்கு அந்த பாக்ஸுக்குள்ள உருளைக்கிழங்கு நிறைய கண்டு நிறைய முளைச்சு போயிருக்கு.
ம்.
நான் தண்ணி ஊற்றி ஊற்றி வளர்த்துக்கிட்டு இருப்பேன்.
ஓகே.
இப்ப ஒரு வருஷத்துக்கு முதல் இந்த தக்காளி வெட்டின தக்காளி இருக்கு தானே, அப்ப அந்த பாதியை தூக்கி அது கொஞ்சம் அழுகின மாதிரி இருக்கும், அந்த அதுக்குள்ள போட்டேன். இப்ப பார்த்தா அந்த இதுக்குள்ள
ம்.
அது தண்ணியில ஒரு குட்டி வந்திருக்கும். முளை.
நிறைய தக்காளி முளைச்சு போய் நிக்குது. இப்ப அதை புடுங்கி வேறையா வைக்கணும் கொஞ்சம். அது எத்தனை 2-3 இலை வந்தா தானே பிடிச்சி வைக்கலாமா அந்த தக்காளி?
ஓ! இல்ல 4ல என்றாலும் வரணும். 4, 5ல.
4
ஒரு கொஞ்சம் பெருசாக வந்தால் பிறகு பிரித்து வச்சுக்கிட்டா சரி.
4, 5ல வச்சாலும் வரும். நீங்க வேற கவனமா எடுத்தா சரி அது.
இப்ப அது முளைச்சு போய் நிக்குது. நான் இன்னும் புடுங்க இல்ல. இப்ப 2 4 2 இலையும் அந்த தக்காளி ஷேப்ல வேற அந்த இலை அதுவும் சின்னதா வந்து இருக்குது. நான் தண்ணி ஊற்றி ஊற்றி வச்சுக்கிட்டே இருக்கிறேன். பாப்பா வந்தது பிறகு சட்டிக்குள்ள எடுத்து வைக்கணும்.
ஆனா தனியா தனியா
தக்காளியை சொல்கிறீங்களா? ஆனால் உருளைக்கிழங்கும் போடுங்க, மண்ணை போட்டுட்டு.
உருளைக்கிழங்கு முளைச்சு போயிருக்கு தன்னால.
ஆ அப்போ அதையும் எடுத்து போடுங்க.
அது சொல்ற அந்த பாக்ஸுக்குள்ள
மற்றது அந்த தக்காளிய வந்து தனித்தனியா நின்றுச்சுதுண்டா வீச்சா வந்துரும். அந்த 4, 5 ஒண்டா நிண்டா கொஞ்சம் வளர்ற. என்னட்ட ஒரு 200, 300 கண்டு தண்ணியில முளைச்சு போய் நிக்குவேன்.
தனித்தனி
அந்த அழுகினதுகள தூக்கி போட்டு போட்டு விட்டேன் நான். அது இப்ப கும்பலா முளைச்சு இப்ப இந்த இந்த அளவுக்கு மேல நிக்குது.
அந்த அளவுக்கு வந்து
அப்போ நல்லது தானே, பெரிய எல்லாரும் கொடுங்கோ.
ஆர அதான் கேட்கிறவை குடுப்போம்ன்னுட்டு புடுங்காம வச்சு கொண்டு இருக்கிறேன் யாரும்.
இல்லாட்டி கண்டுகள் எடுத்து கொடுத்து விடுங்க.
அதுதான் கண்ட குடுக்குறதுக்கு யார் கேட்டு வந்தா தானே குடுக்க.
நீங்கள் தானே திடீர்னு ஒவ்வொரு நாளும் காரில் கோயில் குளம் மட்டும் அதில் பேக்கில் போட்டு கொடுங்க.
அதெல்லாம் கேட்டா
இனி கொண்டு திரியட்டா நான்.
பேக்கில் போட்டு கொண்டு போய் போகிறாங்கள கொடுத்து விடுங்க, காருக்குள்ளே வச்சு போட்டு இந்தாங்கன்னு சொல்லி. இப்போ உண்மையில் ஒரு கண்டு வாங்குறண்டாலும் பயங்கர விலை, 3-4 பவுன்ஸ் என்ன சரியான காசு ஒரு கண்டு.
இப்ப சரியான காசுதான் வாணி எல்லாம். பூக்கண்டு முதற்கொண்டு எல்லாமே.
ம்.
ஒரு சந்தையில ஒரு தக்காளி கண்டு 2 ரூபா 50 சதத்துக்கு கிலோவுக்கு விற்கிறாங்க. ஒரு தக்காளி கண்டு ஒரு சட்டியில வச்சு.
ஓ விலை.
ஏன் அந்த ஸ்ட்ராபெர்ரி கண்டு கூட ஒரு கண்டை வச்சு போட்டு ஒரு சின்ன சாடிக்கு 3 பவுன்.
ஒரு சின்ன
ம்.
இங்க 2 யூரோ 50 சென்ட்.
சரியான விலை அதெல்லாம். அதை விட நாங்கள் வீட்டில் அப்படி எறிகிறத அப்படி போட்டுட்டு யாரும் கொடுத்தா ஒரு பிரயோசனம் தானே, பயனளி.
அதானே இப்ப தக்காளி, உருளைக்கிழங்குக்கு மினக்கெட தேவையில்ல. நாங்க வெளியில போட உருளைக்கிழங்கு முளைக்கும். மற்றது இந்த மாசி பங்குனியில தக்காளிய வெளியில போடுற இடங்கள்ல போட்டு விட்டா பழத்தை அழுகின பழம் அல்லது அந்த உள்ளுக்குள்ளால கொட்டையில எடுத்துக்கொண்டு அது தண்ணியிலேயே முளைச்சு வரும்.
ரெண்டு முளை தக்காளியும் முளை கோணல் மானெல்லாம் வரும். சரி, கோணல் கோணல் நிறைவுக்கு வருகின்ற பத்மினி அவர்கள் வணக்கமாங்க.
தண்ணி போட வந்து
வணக்கம் Vaani NadaMohan.
ஓ சொல்லுங்க நேவிஸ் அவர்களே.
வணக்கம்.
மன்னிப்பட வாணி.
வணக்கம் Vaani NadaMohan, அனைவருக்கும் வணக்கம். நானும் இப்ப கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். இனி 10 மணிக்கு வலிக்கிட வேணும்.
சரி, நன்றி. ஓ நேஸ் சார்.
பீட்ரூட் இருக்குதானே, பீட்ரூட்டை நாங்க ஒரு கொட்டையை போடுறோம்.
ஆ
அப்ப ஒரு கண்டு முளைக்குது. அந்த ஒரு பீட்ரூட் வருமா இல்லாட்டி வேற ஒரு கண்டு ஒரு கொட்டை?
ஒன்று தான் வரும்.
ஆ
ஒன்று கொண்டு தான் வரும்.
அது இல்ல, அப்படி என்ன என்னத்துக்கு தேவையில்லை தானே.
அதானே.
அது வந்து இல்லை, அது வந்து இல்லை. அப்படியாடா நீங்கள் போடணும் 100 கண்டு போட்டால் தான் 100 வரும்.
கேரட் கேரட், பீட்ரூட் அதுகளெல்லாம் ஒவ்வொன்று தான் வரும்.
இல்லை இல்லை, கரெக்ட் இல்லை, கரெக்டு இதாக வரும். கரெக்ட் 2 3 வருது.
கேரட்டும் ஒரு ஒரு 1, 2 தான், கணக்க வராது தானே.
இல்லை, எப்படின்னு 2 3 வரும்.
இல்ல போற அந்த
ஆனால் பீட்ரூட் ஒன்று தான்.
இப்ப நிலக்கடலை பாருங்க, நிறைய ஒரு கடலையை போட்டா நிறைய அந்த வேர்ல வந்து கடலை வருது.
வேர்மா.
ஒன்று கொண்டு இல்ல தானே. இந்த
இது மட்டும் வித்தியாசமான ஒரு கடவுளுடைய படைப்பாக இருக்கும்.
பீட்ரூட் மட்டும் ஒரு, அப்ப நான் போன ஒரு கட்டு வச்சேன், ஒரு கட்டு வச்சு ஒண்ணுதான் வந்தது.
இல்லை, ஒன்று கொண்டு தான் வரும்.
அப்ப
கரெக்டுண்டாலும் ஒரு கீழே எது உள்ளி ஒன்று கொண்டு தான்.
சரி, இப்ப உள்ளியும் அப்படித்தானே வாணி? உள்ளியும் ஒன்று கொண்டு அது பல்லு.
ஆ
நான் இந்த முறை எனக்கு கணக்க வைக்கல. ஆனா வச்சதுகள் ஒரு அளவு நிக்குது. ஆனா ஒரே பூடு மாரி அந்த ஒரே
ம்
இல்ல,
இதுதான். அந்த உள்ளி பல்லா வரையில.
பூடு வந்து அது ஒரு பல்ல வச்சா ஒரு பூடு வரும். அதுல 7-8 பல்லு இருக்கும். அது லாபம். அது அது வரும், அது பல்லு வரும்.
அதுதான் அந்த 7, 8 பல்லு வராம எனக்கு ஒரே வட்டமா வரும். அது உரிக்க வச்சுவோம், வெட்டி போட வச்சுவோம்.
அப்படி அப்படி அது 10 பல்லு இருக்குமென்னு சொல்லுங்களேன்.
வெங்காயம் மாதிரி வரும்.
ஒரு
அது பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பீட்ரூட் தான் பிரச்சனை. இப்போ ஏன் ஒன்று கொண்டு வருது? ஆராய்ச்சி பண்ணுவோம்.
பீன்ஸ் மாதிரி எனக்கு பீட்ரூட் தான் பிரச்சனை.
பீட்ரூட் தான் பிரச்சனை. இப்போ ஏன் ஒன்று கொண்டு வருகுது?
ஒன்று கொண்டு இப்ப அந்த வேற இதுக்கு தானே புடுங்கும் போது வேற இருக்குது பீட்ரூட்ல.
உங்களுக்கு 2 பேருக்கும் ஒண்டு காணும். அதால ஒண்டு வருதாம்.
ஒன்று வருகுது. ஆ கூட வந்தாலும் இங்கே ஒரு இளையவர் சொல்லுவார், தான் லோட்டோ எடுக்கிறது இல்லை அவர். அப்போ சொல்லுவார், சி கூட விழுந்துட பண்ணுறதுக்கா நான் எடுக்கிறேன் இல்லை, தனக்கு அவ்வளோ தேவை இல்லையா, மில்லியன் கணக்கில் விழுமாம். அப்போ தனக்கு அவ்வளோ தேவையில்லை, எனக்கு ஒரு 1000 2000 விழுந்தா காணும் என்று சொன்னார். நான் சொன்னேன், அதான் எடுக்கிற இல்லையான்ட்டு.
அதுவும் விழாது.
அதான் எடுக்கிற இல்லையான்ட்டு. அதான் நான் எடுக்கிறதில்ல, விழுந்தா கூட விழுந்தா தனக்கு இப்போ நிம்மதி இல்லாம போயிடுவான் எல்லாருக்கும்.
ஆம் Vaani NadaMohan, அது சரிதானே.
இந்த முறை ஒரு ஆளுக்கு லண்டன்ல தான் விழுந்திருக்கு. போன போன வெள்ளியோ முந்தின வெள்ளி.
ஆ
மில்லியன் கணக்கில் அது அவர் உடனே ரொலி டிரைவராம் அந்த ரொலி வேலையையும் விட்டுட்டாராம்.
ரொலியில் லொரி லொரி
லொரி லொரி
ரொலி
லொரி
லாரி.
இல்ல லோரி
ரொலி
லோனா ரீனா
இந்த சூப்பர்
ரொலி
இல்லை
மார்க்கெட்ல
அதான் நான் சொல்றேன்.
லொரி
உள்ளதான் ட்ராலி.
Lorry lorry
lorry
சரி விடுங்க. அது வந்து அவர் முதல் முதல் வேண்டின
விட மாட்டோம், லொரி சொல்லுங்க.
லாரி லாரி.
பிறகு நீங்க சொல்லி சொல்லி
சாமான் வந்து வேக்யூம்
கடை
சொல்லி வந்துடும்.
கிளீனராம் வேண்டினவர்.
அதையும் போட்டு அவர் அந்த சாம்பியனை உடைக்கிறதையும் போட்டு.
கடையில வாணி, கடையில தள்ளுற வண்டில் தானே லொழி.
அதான் ட்ராலி.
அது trolley.
ரொலி, இது ரொலி.
Lorry lorry lorry.
No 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 low, நீங்க இப்படி சொல்லி பாருங்க. லோ ரீ லொரி
Low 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 lorry.
பேந்து படிப்பேன், பேந்து படிப்பேன்.
நீங்க விதன்னு சொல்லாம விதல.
ஆ நவலதிரளே low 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 lorry lorry.
low ரீ லொரி. எனக்கு Vaani NadaMohan வந்த கூட்டத்துல
ரி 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 லோ மாறி.
எனக்கு வந்து சொசைட்டி சொல்ல தெரியாது சத்தியமா. எனக்கு நான் அங்க பழக்கவும் இல்லை. அப்ப தங்கச்சி அப்ப முதல் வந்ததுன்னு அவ சொன்ன ஜோஜேஸ் எத்தனையோ சொல்லுவேன். அவ அப்ப வந்து சொல்லி தந்தவா இப்படித்தான் சோ சேஜ் சோ சேஜ் அப்படி.
ஓ இல்லை, எனக்கும் வராது. உங்களை மாதிரி தான் சொசேஜ்னா வரும். இப்போதான் சொசேஜ் சொசேஜ் சொல்லி சொல்லி பழகி ஏன் சும்மா நாங்கள் இப்போ அங்கெல்லாம் அங்கே சாப்பிட்ட வந்த நாங்கள்.
சோஜேஸ் வரும் இப்படி கணக்க விளையாட்டு.
என்ன வாணி அது?
ஆ வூஸ்ட், உங்களோட வூஸ்ட்,
சொசைட்டி. நீங்க சொல்றது என்ன சாமான்?
அந்த ஒரு இப்படி இருக்கும்.
சொசைட்டி
உங்களோட வூஸ்ட் இருக்கல்லோ, அதுதான் சொசேஜஸ்.
உருண்டை
ஆ, ஓகே.
நான் சாப்பிடுறேன் இல்ல வாணி.
சொசிஸ் பூஸ்ட்
ஏ நல்லா இருக்கும். சிக்கனில் வாங்குனீங்கன்னா நல்லா இருக்கும்.
அரைச்ச இறைச்சியில செய்யற, அரைச்சு போட்டு இறைச்சியில செய்யற.
சிக்கன்லாம் இருக்கா? நான் நினைச்சேன் போக் மட்டும் தான் ஆக்கும்.
இல்லை இல்லை, சிக்கனில் இருக்குது, நல்ல டேஸ்ட்.
சிக்கன்ல இருக்குது, எல்லாம்
சிக்கன்லயும்
எனக்கு அது தெரியாது
சிக்கன்ல
இருக்கு, மற்ற எல்லாத்துலயும் இருக்குது.
Vaani NadaMohan. அதை பற்றி நான் அதை கவனிக்கிறேன் இல்ல.
இல்லை, சிக்கன் இவங்களுக்கு தான் ஹலால்னு வந்துருக்கு தானே இப்போ. அப்போ அவர்கள் பண்டு
ஓ
கலால் சிக்கன்ல தான் இருக்கும்,
சாப்பிடாபடினால இப்போ சிக்கனில் சூப்பர் டேஸ்ட் எல்லா இடமும் இருக்குது.
நல்லா இருக்கும் சிக்கன். சிக்கன்
அதெங்க விக்குது Vaani NadaMohan எங்க?
உங்களுக்கு இப்போ இவங்களோட இஸ்லாமிய கடைகளில் கட்டாயம் இருக்கும். அதில் ஹலாலண்டபடினால ரெண்டு விதமாக இருக்கும்.
எல்லாத்துலயுமே இருக்குது.
ஒன்று உங்களுக்கு போக் மாதிரி திக்காகவும் இருக்கும், மற்றது மெல்லிசாவும் இருக்கும்.
பாலாக்கம்
ஃப்ராங்க்ஃபர்ட் அப்படின்ட்டு இருக்கும்.
ஓ ஓ அது எனக்கு தெரியும் ஜெர்மன் அண்ட் பிராங்க்ஃபோர்ட் அதுதானே கூட ஃபேமஸ்.
மற்ற சிக்கன் இருக்குது.
அதுவும் சிக்கன் தானே,
10 10 உள்ளது ஒரு பேக்கெட்டா வச்சிருப்பாங்க மெல்லிசா.
அதெல்லாம் சிக்கன். அது அதை விட நீங்கள் இவங்களோட கடையில் வாங்குனீங்கன்னா நல்லா இருக்கிறது. ஏன் இது சேன்ஸ்பர்கில் கிடக்குது.
ஆ
எல்லாத்துலயும் இருக்குவாங்க.
சேன்ஸ்பர்கில் 165.
கணக்க வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கிறது பார்த்திருக்கிறேன். மற்றது ஒரு அந்த பிராங்க்ஃபர்ட் வந்து Vaani NadaMohan ஒரு கலர்ல இருக்கும், கொஞ்சம் மெல்லிசு நீட்டா.
அது நீங்கள் ஏர் ஃப்ரையருக்குள்ளே வச்சு சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலே வித்தியாசம்.
என்ன
இல்லை நீட்டாக இருக்குது. நீங்கள் ஏர் ஃப்ரையருக்குள்ளே வச்சிங்கன்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் திக்காம நல்லா இருக்கும்.
என்னட்ட ஏர் ஃப்ரையர் இல்ல.
அப்படி என்ன சும்மா ஒரு சட்டியில் சும்மா நீங்கள் அது வந்து உண்மையிலேயே
அது சும்மா ஒருக்கா ஒரு சொட்டு தண்ணி விட்டுட்டு
ஸ்டர் ஃப்ரை மாதிரி ஸ்லோ.
அது சும்மா சுடு தண்ணிக்குள்ளே கழுவிப்பட்டு சாப்பிட்றது.
அவிச்சு போட்டும் சாப்பிடலாம்.
சிலதுகள்
கொதிக்க வச்சுட்டு போடணும்.
அது ஆல்ரெடி அவிச்சு தானே இருக்குது.
மற்றது ஒரு சொட்டு எண்ணெயில ஒருக்கா விட்டுட்டு ஒருக்கா ஆட்டி எடுக்க வெடிக்கும் அப்படியே.
இல்லை எண்ணெயும் தேவையில்லை. இப்போ அது ஆல்ரெடி குக் பண்ணி தான் கிடக்குது.
எண்ணெய் தேவையில்லை, எண்ணெய் தேவையில்லை.
அது நீங்கள் அந்த சுடு தண்ணியை கெட்டில் சுடு தண்ணியை கொஞ்சம் ஒரு டிஷ்ஷில் போட்டு போட்டு இதையும் போட்டுட்டு எடுத்து சாப்பிட்டீங்கன்னா சரி.
நீங்க சும்மா போட்டுட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்தீங்கன்னா நல்லா வெந்து போயிடும், நல்லா இருக்கும்.
ரெண்டாவது அவிச்சு தானே இருக்குது,
ம்.
அந்த நீட்டு பானுக்க வச்சு ஹொஸ்கோவில எல்லாம் குடிக்கணும் Vaani NadaMohan.
நல்லா இருக்கு. ஆ அதான்
அந்த நீட்டு பன் மாதிரி.
ஓ ஓ ஓ தான் அதுக்கு சோஸ் விட்டுட்டு கொடுப்பாரு.
ஃப்ரெஞ்ச் பிரெட்
நான் ஜக்கெட் பொட்டேட்டோஸ் தான் சாப்பிடுறது, சீஸும் பீன்ஸும் போட்டு ஹொஸ்கோல.
கிரீ பண்ணாலும் நல்லா இருக்கும்.
அது நல்லா இருக்கும் அது.
பார்பிக்கு செய்யற நேரத்துலயும் அது போடுவார்கள். இங்க அந்த சோசிஸ் போடுவாங்க.
இல்லை அதான் இப்போ இல்லை நாங்கள் இப்போ எல்லா இங்கிலீஷும் எங்களுக்கு உண்மையிலேயே எனக்கும் வந்த நேரம் 16 வராது. அப்போ எங்கட அக்கடா ஹஸ்பண்ட் சொன்னால் 6 சொல்லுங்க முதல்ல, 6 டீன்னு சொல்லுங்க, டீ சொல்லுங்கண்டா, டீ சொன்னேன், இன் சொல்லுங்கண்டா, இன் சொன்னேன், பிறகு 6 டீன்.
யா.
அப்போ அது பிறகு எனக்கு அது வந்த சொசைஜஸ் எனக்கு வந்த நேரம் வரவே இல்லை.
சிலருக்கு வராது, சிலருக்கு வராது.
இப்போ தான் வந்த சொசைஜஸ்.
நாலாவதுட்ட ரெண்டு விஷயங்கள் திருத்த வேண்டும். லொரி விதரம்
விரதமும்
விட்டதம்.
விரதம்,
விதரமும் என்ன சொன்னீங்க? லொரி ரொலி
லொரியும் விரதமும், லொரியும் விரதமும் திருத்தணும்.
விரதம்.
விரதம் சொல்லுங்க,
லாலிபப்.
லொலி லொலிபொப்
லாலிபப் லாலிபப் லாலிபப், அது மாதிரி லொரிபப் சொல்லுங்க.
லாலிபப்.
இல்லை, அதான் இப்போ லொலி லொலிபொப் அவன்ட்டு. ஆனால் விரதத்துக்குள்ளே இருக்கிறவர் விதரம் தான் சொல்லுவார். இவர் மட்டும் இல்லை, அந்த விரதம் பிடிக்கிற முக்கால்வாசி பேர் விதரம் தான் சொல்கிறது, என்ன தெரியாது.
விதரம் தான் சொல்றாங்க.
அது ஏனென்றா அது அப்படியே பழக்கத்துல வந்துட்டு.
விதரம் விரதம், விரதம் தான் சொல்லுவாங்க. விதரம் சொல்றது விதரம், விதரம், விதரம்.
அப்படி இல்ல, நடுக விதரம் பிடிக்கிறவ அப்படியே சொல்லி பழகிட்டு.
விரதம். அது நீங்க சொல்லும் போது எங்களுக்கு கேட்க ஒரு மாதிரி எல்லாம் இருக்குது.
நான்
நீங்க விதரம் சொல்லும் போது எங்களுக்கு ஒரு மாதிரி அது ஒரு
அதானே யார்
கேட்கிறவைக்கு தானே, இத சொல்றவைக்கு ஒன்றும் இல்லை தான்.
மாதிரி.
நகுலா எப்படி என்னன்னா மற்றவைக்கு விளங்கினா சரிதானே என்ன?
இல்லை அப்படியானா நீங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பிக்க இயலாது.
அது
அவன் என் பிள்ளைய
அது படிப்பிக்க
படிப்பிக்கிறே இல்லையே.
படிப்பிக்கிறீங்க, தமிழ் தமிழ் படிக்கணுமென்ட்டு.
தேவையில்லையே.
நீங்களே பிள்ளையா சொல்லி கொடுத்து போட்டு அப்புறம் நாளைக்கு பிள்ளையா சொல்லக்குள்ள நீங்கள் என்ன திருத்த போவீங்க?
அதானே
அப்படி இல்லை, தமிழ் தமிழ் தான், அது என்ன இருக்கோ அதுதான் சொல்லலாம். விதரம் விரதம் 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 தான்,
பாணி. இந்த காயத்ரியோட நான் இந்த இங்கிலீஷ்ல கதைச்சால் அவள் சொல்லுவாள், அம்மா நீங்க கதைக்கிற தமிழ் தனக்கு இங்கிலீஷை விட கூட விளங்குதா?
அது உண்மை. அது
அது சொன்னான். அதோட விட்டானே விட்டான்.
அப்போ நாங்கள் அதோட என்ன செய்யணும், கம்மண்டு எங்கட தமிழ்லேயே கயச்சிடணும்.
நானும் கூட தண்டிக்கிறது தான் ஆங்கிலம் கொஞ்சம் இதுதானே என்று.
ஏனென்றா ஆங்கிலம் தேவைதானே வாணி, இப்படியோ பிளைண்டையோ பிள்ளைகள் தேவை.
ஆனா அங்க இருந்து என்ன தொடர்ந்து நாங்கள் Vaani NadaMohan அங்க உண்டு இங்கிலீஷ் பாடத்தையே கவனிக்கிறே இல்லை.
சிலர் சொல்லுவாங்க வாணி, இத நான் இந்த நம்மளோட பாமுகத்திலையும் கதைக்கிறாங்க.
புள்ள.
நான் வந்த நான், நான் சொன்ன நான் என்று சொல்றது ரெண்டு நான் ஏன் போடுறாங்க?
நான் வந்தேன் நான் என்ன இல்லை, அது பழகிட்டு,
நான் வந்தேன் என்று சொல்லலாம்.
அது பழகிட்டது.
நான் வந்தேன் என்று சொல்லலாம்.
நான் சொன்னேன் தானே, நான் சொன்ன நான் தானே, சரி
இவ
நான் சொன்ன
நான் பாவிக்கிறேன்.
சரியா சொல்ல, இவ சொல்லுவா
நான் அதிகமா நான்
நான் சொன்னேன் தானே.
எடுத்தாள்
அதை பாவிக்கிறேன். ம் ம்
ஆ
நடு
நான்
Vaani NadaMohan.
சென்டர்ல வந்த நான் நடு சென்டர்ல அது இது நடந்தது.
பாவிக்கிறேன். நான்
நடு வேற சென்டர் வேற,
ஓ ரெண்டும் ஒன்று.
ஓ பின் பின் ரிவர்ஸ் என்று சொல்லுவினம்.
அப்படி கணக்கே இருக்குது.
நான்
ரிவர்ஸ் வேற பின்னுக்கு வேற.
ஆ பின் பின் ரிவர்ஸ், பின்னால் ரிவர்ஸ்.
கியூ வரிசை.
காயத்ரி
ரிவர்ஸ் என்றாலும் பின் தான், அதுக்குள்ள பின்
எப்படி தமிழ்?
வாணி கியூ வரிசை.
ஆ
ம்.
கியூ வரிசையில நிக்கிறேன்.
இல்லை, அது கொஞ்சம் குறைவு, அது கொஞ்சம் குறைவு.
<laughs> ஓ, இந்த பின் ரிவர்ஸ் சொல்றது ஒரு இது இருக்கு பாருங்க.
இதுகள் எங்களை அறியாமல் வந்துடும். இல்லை, அதான் இருக்கு, அதான் சொல்கிறேன். பின் எங்களை அறியாமல் இன்னும் திரும்ப சொல்லுவீங்கன்னா நொட்டு இல்லை அப்படின்னு சொல்லுவீனம்.
ம். ம்.
நொட்டு இல்லை நோண்டா இல்லை தானே, இல்லைன்னா நோ.
ம்.
அது ரெண்டையும் சேர்த்து சிலர் சொல்லுவீனம்.
காயத்ரி எப்படி தமிழ் சொல்றான்டா, ஸ்பெஷலா இங்க வந்தா போனை எடுத்தா சொல்லுவா, நான் தொலைபேசியை அம்மாவிடம் கொடுக்க போகிறேன், இப்படித்தான் சொல்லுவா. படிச்ச மாதிரி சொல்லுவா.
லக்கணத்துல.
அந்த சும்மா கதைக்கிற மாதிரி சொல்ல மாட்டேன். நான் கொடுக்கட்டும் அம்மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். நான் தொலைபேசியை அம்மாவிடம் கொடுக்க போகிறேன்.
அது எடுக்கிறவனுக்கு விசாரம் வரும். பேஜ் தமிழ் பிள்ளை சொல்லுங்க, புலவர் விட்டு எடுத்துட்டு நான்
அது என்னன்னு தெரியல. படிக்கிற ஒரு ஜெர்மன் பிள்ளைதான் Vaani NadaMohan வாக்கு படிப்பிக்கிற சப்தா பேர். ஜூம்ல படிப்பிக்கிறவா, அவாக்கு பேர் சப்தா. ஜூம்ல படிப்பிக்கிறவா.
இப்படி நிறைய விஷயங்கள் எங்களை அறியாமலே வாரது தான்.
ஏன் இப்ப அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் வாதவெல்லாம் இளைஞ no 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 நோன்னு தலையை வாட்டி ஆட்டி கொண்டு போட்டு வரணும். சாப்பாடு வேணா வேண்டாம் விருப்பம் இல்ல.
அப்படின்னு தான் எங்களுக்கு விளங்க மாட்டேன்.
No no no.
தலையாட்டம் விளங்காது பிள்ளை, நோசனை தான் விளங்க மாட்டேன். பிள்ளை ரெண்டையும் சொல்லு, ரெண்டையும் சேர்த்து. சரி, நகுலவ செலுத்தவன் அவர்களோட செய்தி என்னண்டைக்கு பார்ப்போமா? கேளுங்கோ. நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது என்று என்ன ஆ
நான் மூடி வச்சுட்டு வாரேன். மூடி வச்சுட்டு வாரேன், கேக்குறேன்.
என்னது முடி
சவுண்டு.
பாமுக பொருட்சொல் ஆன கோணல் கோணல் நிறைவுக்கு.